புதுவை பல்கலைக்கழகத்தில் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்ட பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மாணவர்களை காவல்துறையினர் அடித்து உதைத்த சம்பவத்தை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் காவல்துறையினர்களிடம் மாணவர்களிடம் இவ்வாறு நடந்து கொண்டால் தொலைத்து விடுவேன் என ஆவேசமாக கூறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எவ்வளோ கொலைகாரன் ஒதுக்கிறீங்களா? மயிர் போலீஸ் கூட காட்டுறீங்க. இது மாதிரி பெரிய ஜெயிலுக்கு அது மாதிரி இப்படி யூனிஃபார்ம் பண்ற போயிட்ட போயிட்ட இந்த ஜெயிலுக்கு எவ்வளோ என்னமா மாணவர்கள் தான் வந்து எட்டி ஒதுக்கிறீங்க. என்ன காட்டுறீங்க? அவன் students அவன், அவனை எட்டி வச்சு காட்டுறீங்க. என்ன அடிக்கிறீங்க, இடிக்கிறீங்க, வித்த காட்டுறீங்க. என்னமா ஜெயிலுக்கு அது மாதிரி ஒன்னா தள்ளுறீங்க. தொலைச்சோம் சொல்லிட்டாங்க. ஏன் லிமிட்டு? நான் தான் MLA. போலீஸ் உங்க வேலையை மட்டும் பாருங்க. அன்லிமிட்டடா பண்றீங்க. கொண்டு பேச்சுவார்த்தை பண்ணுங்க. அப்ப மாணவர்கள இன்னும் சண்டையை பிடிச்சி இடிக்கிறீங்க, எட்டி உதைக்கிறீங்க. என்ன காட்டுறீங்க? ரிலீஸ் பண்ணுங்க. எங்க இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வர பாருங்க. எங்க வராங்க? இப்ப ஜெயிலு கைதி மாதிரி அவன் என்னமோ லைனா போன்றீங்க. நிக்கிறவங்க முண்டமாவா? எவன் வெளியே போன சொல்ற பசங்க யாரெல்லாம் வெளியே போன ஓடணும். இப்போ எங்க ஒரு அக்யூஸ்ட் கொலை பண்றான், அவனுக்கு மரியாதை ராஜ மரியாதை கொடுக்குறீங்க. அக்யூஸ்ட் ராஜ மரியாதையை students எட்டி ஒதுக்கிறீங்க. உங்க வீடியோ இப்ப காய் முடியுது. பாண்டிச்சேரி போலீஸோட மானம் போகுது. ரெண்டு பேர் தப்பு பண்றீங்க, எட்டிட்டு ஒதுக்கிறீங்க. ஒரு கூட்டோட ஒதுக்கிறீங்க. ஒரு அக்யூஸ்ட் வச்சு என்ன வீடியோ காட்ட முடியும் உங்களால? ஒரு அக்யூஸ்ட் வச்சு வீடியோ காட்டுங்க பாப்போம். எவ்வளவு வீடியோ காட்டுங்க? அக்யூஸ்ட் கொலை பண்ணாங்க, கொலை பண்ணாங்க, ராஜ மரியாதை கொடுக்குறீங்க. மாணவனை எட்டி ஒதுக்கிறீங்க, கூட்டெல்லாம் வச்சு ஒதுக்கிறீங்க. உங்க வீடியோ பாருங்க, எல்லாம் வைரலா போகுது. லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு பேர் பார்க்கலாம் அந்த வீடியோவை. யூனிஃபார்ம் போட்டு பார்க்கறதுன்னா உன் வீட்டு பிள்ளையும் படிக்குது, உன் வீட்டு பிள்ளையும் ஒரு காலேஜில் படிக்குது. அந்த மரியாதை கொடுக்க பசங்களுக்கு. அவன் சின்ன வயசு, அவனுக்கு புரிய வைக்கணும். இதெல்லாம் தப்பு, இதான் ரைட்டுன்னு சொல்லணும். அதுதான் போலீஸ் கடமை. அவனை உதைக்கிறது எட்டு வயசு கிடையாது. இப்ப ஹீரோயிசம் பண்றீங்க போலீஸ். ரிலீஸ் பண்ணுவாங்க சொல்லியிருக்காரு. ரிலீஸ் தொலைச்சோம் சொல்லிட்டாங்க. ஏன் லிமிட்டு? நான் தான் MLA. போலீஸ் உங்க வேலையை மட்டும் பாருங்க. அன்லிமிட்டடா பண்றீங்க.